ஸோ பிக் பாஸ்ல டிக்கெட் ஃபினாலே ரயனுக்கு போகுமா போகாதா? பிக் பாஸ் ஏன் அந்த ஒரு கேள்வி செகண்ட் ப்ரோமோல வச்சாரு, வீக்கெண்ட் எபிசோட்ல தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணியிருக்காரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றதான் முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் இருக்க போது. அதை பேஸ் பண்ணி நிறைய கமெண்ட்ஸ்லையும் கேள்விகள் வந்ததால அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்த்துட்டு லைக் போடாமல் இருக்கீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் போட்டு வீடியோ பாருங்க. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு லைவ்ல நமக்கு எல்லாமே ஓவர் ஆகிடும். அந்த பொசிஷனில் பாயிண்ட் வைஸ், எப்படி பாயிண்ட் வைஸ் லீடிங்கில் இருந்தது ரயன் தான். அதில் மாற்றுக்கிறதுல முதல் இடத்தில் ரயன், ரெண்டாவது இடத்துல முத்துக்குமரன்ற தகவல் வருது. பட் நமக்கு கிடைச்ச தகவல் எக்ஸாக்ட் தகவல் என்னன்னா ரயன் தான் முதலிடம், ரெண்டாவது இடத்துல யார் இருக்கான்றது எனக்கே டவுட்டாக தான் இருக்குது. பட் வெளியே சோஷியல் மீடியாவில் எல்லாமே டிராவல் ஆகிறது வந்து முத்துக்குமரன். அதுவும் ரயன் 21 பாயிண்ட்டுன்னு நமக்கு கிடைச்சிருக்கு. நமக்கு கிடைச்சது 21 பாயிண்ட். ரெண்டாவது முத்துக்குமரன் 19 பாயிண்ட்ல இருக்காரு. 2 பாயிண்ட் டிஃபரன்ஸ்ல தான் இருக்காங்க அப்படின்ற சில தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அது எனக்கு ஷோரா தெரில. ஓகே, ரெண்டாவது பொசிஷன்ல. ஆனால் மொதல் பொசிஷன் மட்டும் எனக்கு கிளியர் கட்டாக தெரியும். இதுல பிக் பாஸ் செகண்ட் ப்ரோமோல ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரா, வீக்கெண்ட் எபிசோட்ல தெரியும் டிக்கெட் ஃபினாலே வின்னர் யாரு இப்படின்ற மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் சீசன் 6ல் என்ன பண்ணாங்கன்னா அமுதவாணன் கிளியர் கட் வின்னர் அப்படின்றதப்போ ஒரு ட்ரோன் வச்சு அந்த டிக்கெட்டு கொடுத்து ஒரு பயங்கரமான ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ணியிருந்தாங்க. வேற மாதிரி இருந்துச்சு. அதே வீக்கெண்ட் எபிசோடில் போன சீசன் இருக்குல்ல, சீசன் 7 இது டிக்கெட் ஃபினாலே வின்னர் யாரு? விஷ்ணு அவர்கள். விஷ்ணு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா வீக்கெண்ட் எபிசோடில் விஷ்ணு தான் வின்னர்னு தெரியும். வீக்கெண்ட் எபிசோடில் அவருக்கு வந்து ஒரு ரெட் கலர் ஒரு சிப்பு வச்சு அதை அழகாக ஆக்டிவிட்டி ஏரியாவில் ரெட் கார்பெட்டை போட்டு அந்த டிக்கெட் ஃபினாலேயே கொடுத்துருந்தாங்க. ஒரு பயங்கர வரவேற்பா. ஹோஸ்ட் முன்னாடி தான் கொடுத்தாங்க. ஹோஸ்ட் தனியாக கூப்பிடுவார், ஆக்டிவிட்டி ரூமில் போய் கூப்பிடுவார். அதே ப்ராசஸாக இருக்கலாம். மொதல் ப்ராசஸ் அதே ப்ராசஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விஜய் சேதுபதி அங்கே ஓப்பன் பண்ணார். அதே விஜய் சேதுபதி கண்பட வாங்கினா அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. நார்மலாக டிக்கெட்டு ஃபினாலே கொடுக்கறதுக்கும் விஜய் சேதுபதி எபிசோடில் வந்து டிக்கெட்டு ஃபினாலே கொடுக்கறதுக்கும் நிறைய டிஃபரன்சஸ் இருக்குது. அது மொதல் விஷயமா நடக்கலாம். நான் இது வந்து பாசிபிலிட்டியை தான் நான் பேசுகிறேன், எக்ஸாக்ட் ட்ரூத்தை நான் பேசல. பாசிபிலிட்டி இதுதான். ஓகே, நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் சான்சஸ் are there. போன சீசன் அப்படி நடந்திருக்கு. இந்த சீசனும் விஜய் சேதுபதி வந்து ஒரு பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணி ராயனுக்கு டிக்கெட்டு ஃபினாலே கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது பாசிபிலிட்டி 1. ரெண்டாவது பாசிபிலிட்டி என்னன்னா ரயனு அன்ஃபேர் கேம் விளையாடி இருக்காரு, உண்மையான கேம் விளையாடல. ஸோ ரயனுக்கு டிக்கெட்டு ஃபினாலே கொடுக்கறதுக்கு நியாயம் இல்லை அப்படின்ற மாதிரி சில தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. என்னடா அப்படின்ற மாதிரி நானும் பார்த்துட்டு இருந்தேன். ஃபவுல் கேம் விளையாடி இருக்காரு, ஒரு கேமை ஏமாத்தி ஜெயிச்சிருக்காரு, சீட் பண்ணியிருக்காருன்ற மாதிரி அதிர்ச்சி பூர்வமான தகவல் வெளியாகுது மக்களே. ஒன்றும் இல்லை, அதில் ஒரு டாஸ்க் இருக்கும்ல, குச்சி மேலே குச்சி ஜாயின் பண்ணிட்டு மேலே ஒரு ஜாரில் கலர் தண்ணி இருக்கும், அதை பேலன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். அதில் முத்துக்குமார் வந்து ஒரு நிமிஷம் கம்மி செகண்டில் முடிச்சிருப்பாரு, மற்ற எல்லாருமே வந்து 2 நிமிஷத்தில் முடிச்சிருப்பாங்க. அதில் ரயான் வந்து ஒரு ஃபவுல் கேம் விளையாண்டாரு. அந்த ஜார் இருக்குல்ல, தண்ணி எடுத்துகிட்டு போகிற ஜார் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது, அதை ரயான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டாரு, அது ஃபவுல் கேமு. ஸோ அந்த மாதிரி பண்ணால் அந்த டாஸ்க்கை விட்டு எலிமினேட் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகே, அந்த கேமை பொறுத்தவரையும் ரூல்ஸ் சிம்பிள்.
ஒரு 6 கட்டை இருக்கும், அதை அட்டாச் பண்ணிக்கிட்டே போகணும். அதில் எல்லோ மார்க் இருக்கணும், எல்லோ மார்க்கு கீழே தான் பிடிக்கணும். இதில் என்னென்னா அட்டாச் ஒரு பொசிஷனில் இருந்து ஒரு கட்டையை எடுத்து அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா அதை அட்டாச் பண்ணும்போது நீங்கள் எங்கே வேணாலும் பிடிச்சிக்கலாம். ஆனால் ஒன்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த எல்லோ கீழே தான் பிடிக்கணும். எப்படி? எல்லோக்கு கீழே தான் பிடிக்கணும். கரெக்ட். அடுத்த திரும்ப கிராஸ் ஆகிட்டு திரும்ப இன்னொரு இடத்துக்கு வந்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் திரும்ப பண்ணிட்டு அந்த எல்லோ கீழே தான் பிடிச்சிட்டு நடந்து போகணும். அதில் நீங்கள் அந்த கட்டைகளை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், மேலே இருக்கிற ஜாரை அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது. இங்கே கேம் என்னன்னா அந்த ஜாரில் இருக்கிற தண்ணியை கீழே விழாமல் பாதுகாக்கிறது தான் கேம். நீங்கள் கட்டையை வந்து ஒரு எண்டு பொசிஷனில் வந்து இங்கே இப்படி போயிட்டு ட்ராவல் ஆகிறீங்களே, போகிறது வர்றது போகிறது வராது, அதில் எந்த எண்டு போனாலுமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஆனால் மேலே இருக்கிற ஜாரை அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது. அதில் கிளியர் கட்டாக ரயான் அவர்கள் எல்லோ கீழே தான் பிடிச்சிருக்காரு. ஜார் தானே இம்பேலன்ஸாக மூவ்மெண்ட்டில் வரும், அப்போ கீழே வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குல்ல, அந்த ஜாரை அட்ஜஸ்ட் பண்ணி சன்ரைஸ் பண்ணியிருக்காரு. அதில் யாருமே அந்த வீட்டில் இருக்கிற யாருமே அந்த தண்ணி ஜாரை அட்ஜஸ்ட் பண்ணவே இல்லை. அந்த இடத்துல ராயன் வந்து அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கார். இது ஃபவுல் கேம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவும் சோஷியல் மீடியாவில் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு, ஒரு இமேஜுமே சோஷியல் மீடியாவில் சர்க்குலேட் ஆயிருக்கு. அப்போ அது ஒரு ஃபவுல் கேமாக இருந்ததால் ராயனுக்கு எத்தனை பாயிண்ட் கிடைச்சது? 4 பாயிண்ட். அப்படியே அந்த 4 பாயிண்ட் கட் பண்ணா டைரக்டா 21 பாயிண்ட்ல இருந்து அப்படியே டைரக்டா 17 பாயிண்ட்டுக்கு போயிடுவார். ஓகே, அப்போ முத்துக்குமரன் அந்த இடத்துல ஃபேர் கேம் விளையாடி இருக்காருன்றதால முத்துக்குமரன் 2 பாயிண்ட் லீடிங்ல, எப்படி ராயனை விட 2 பாயிண்ட் லீடிங்ல முத்துக்குமரன் அந்த டிக்கெட் டு ஃபினாலேயே வெற்றியாளராக பெறுவார் அப்படின்ற ட்விஸ்ட் தான். ஓகே, ஸோ உண்மையான வின்னர் முத்துக்குமரன் அப்படின்ற மாதிரி வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்றதா. இதுவும் பாசிபிலிட்டி தான். ஆனால் அந்த இடத்துல பிக் பாஸ் தப்பாக பார்த்து சொல்லியிருக்கணும். பிக் பாஸும் சொல்லலை, ஹவுஸ்மேட்ஸ் ஐ மீன் கண்டஸ்டன்ஸாக இருக்கிறவங்களும் பார்த்து அதை அனௌன்ஸ் பண்ணல. மற்ற எல்லோ கீழே இருக்கிறத மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாங்களே தவிர்த்து மேலே அந்த டேங்க் அட்ஜஸ்ட் பண்ணுறதை யாருமே ஃபோக்கஸ் பண்ணல. அதை ஃபோக்கஸ் பண்ணியிருந்தா அந்த இடத்துல சொல்லி ரயனை வெளியேற்றிருக்கணும். அதை ஹவுஸ் மேட்சும் பண்ணல, பிக் பாஸும் பார்த்து சொல்லலை. அப்படின்றதால இந்த வீக்கெண்டில் குறும்படம் இருக்கு. ரயனுக்கு குறும்படம் போட்டு ரயன் அவர்கள் ஏமாத்தி விளையாடி இருக்காரு, இது பண்ணியிருக்காருன்றதுக்காக குறும்படம் போட்டு ரயான் கிட்ட இருந்த டிக்கெட் ஃபினாலியை பறிக்க மைனஸ் மார்க்கை ரெடியூஸ் பண்ணி முத்துக்குமரனுக்கு கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்ற மாதிரி டாக் சோஷியல் மீடியாலும் போயிட்டு இருக்கு. ஐ மீன் வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி நடக்கிறதுக்கான பாசிபிள் இது மாதிரி பல பிக் பாஸ்ல நடந்திருக்கு. ஏன் சீசன் 6ல் ஒன்று தப்பாயிட்டு தனலட்சுமி கிட்ட இருந்து பறிச்சு கொடுத்தாங்க. ஓகே, அந்த மாதிரி விஜய் சேதுபதி வந்து பண்ணுவாரா? லாஜிக்கலாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இந்த சீசனில் குறும்படம் வர்றதே ரேரு. இந்த வாரம் எதிர்பாராத திருப்பமா குறும்படம் வருதா அப்படின்றது பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ரயன் வேற ரொம்ப ஆர்வமாக இருக்காரு. டிக்கெட் ஃபினாலே எனக்கு தான் விஜய் சேதுபதி வந்து கொடுக்க போறாரு, வீக்கெண்ட் எபிசோடில் நான் மாஸ் பண்ண போகிறோம், பயங்கரம் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட அவர் உட்கார்ந்துட்டு இருந்து நம்ம தேர்ட் ப்ரோமோவில் பார்த்துருந்தோம். நான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிருக்கோன்ட்டு. நாளைக்கு அவர் காத்திருப்பது இன்ப அதிர்ச்சியா இல்லை துன்ப அதிர்ச்சியா அப்படின்றது வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அந்த டிக்கெட் ஃபினாலே டிசர்விங் கேண்டிடேட் யாருன்றது விஜய் சேதுபதியின் கையில் தான் இருக்கிறது. விஜய் சேதுபதி மற்றும் பிக் பாஸ் கையில் தான் இருக்கு. அவங்க யாருக்கு முத்துக்குமரன் கொடுக்க போறாங்களா இல்லை ரயனுக்கு கொடுக்க போறாங்களான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். விடைபெறுகிறேன். Bye guys.